வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தில் இன்று மற்றும் நாளை இருபத்தொரு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை வானிலை ஆய்வு ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தென் தமிழகம் உட்பட டெல்டா மாவட்டங்களில் இருபத்தொரு மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், சிவகங்கை, நீலகிரி, கோவை, திருப்பூர், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும். பதினாறாம் தேதி நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய உள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் மட்டும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பது டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும். குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, அதனை ஒட்டியுள்ள குமரி கடல் பகுதிகளில் இன்று மணிக்கு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் முதல் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரையிலும் இடையிலே ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும். எனவே இப்பகுதிக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெய்லியும் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யும் என்பதை தெரிஞ்சு கொள்ள நம்ம சேனலோட இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.